Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நான்குல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோம லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். இயல் எண்கள்னு சொல்லும்போது ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண்கள், இங்கே ஒன்றிலிருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ முதல் கணக்கில் ஒன்றிலிருந்து ஐம்பது வரை இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதல் கேட்டிருக்கிறதுனால எண்ணின் மதிப்பானது நமக்கு ஐம்பதுன்னு சொல்லி பிரதியிடுறோம். ஸோ எண்ணுக்கு பதிலாக ஐம்பது, ஐம்பது பெருக்கல் இந்த எண்ணுக்கும் ஐம்பதுன்னு பிரதியிடுறோம். ஸோ ஐம்பது ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. ஸோ ஐம்பது பெருக்கல் ஐம்பது ப்ளஸ் ஒன்று ஐம்பத்தி ஒன்று வகுத்தல்ல ரெண்டு. ஸோ இதை வந்து சுருக்குறோம். ஓ ரெண்டு ரெண்டு, இருபத்தி ஐந்து ரெண்டா ஐம்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இருபத்தி ஐந்தையும் ஐம்பத்தி ஒன்றையும் பெருக்கிறோம். ஓர் ஐந்து ஐந்து, ஓ ரெண்டு ரெண்டு, ஐந்து ஐந்தா இருபத்தி ஐந்துக்கு ஐந்து, மீதி ரெண்டு, இரைந்தா பத்து, ரெண்டும் பன்னிரெண்டு. ஸோ ஐந்து ஏழு ரெண்டு ஒன்று. ஸோ நமக்கு முதல் ஐம்பது இயல் எண்களின் கூடுதல் வந்து என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ரெண்டாவது ரோம் லெட்டர்ல பதினாறு பிளஸ் பதினேழு பிளஸ் பதினெட்டு பிளஸ் அப் டு எழுபத்தி ஐந்துன்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஃபார்முலா வந்து முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கு தான் ஃபார்முலா தெரியும். அதாவது ஒன்றிலிருந்து ஆரம்பிச்சு ஏதேனும் ஒரு எண், முதல் கணக்கில் கொடுத்தது மாதிரி ஐம்பது, முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆனால் நமக்கு இந்த தொடர் வரிசையில ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கல, ஆனால் பதினாறிலிருந்து தொடர்ச்சியாக எண்கள் வருது எழுபத்தைந்து வரைக்கும். ஸோ நமக்கு டைரக்டா இதுக்கு வந்து ஃபார்முலா கிடையாது. அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முதல்ல ஒன்னிலிருந்து ரெண்டு இந்த மாதிரி இருக்கக்கூடியதுல நமக்கு வந்து பதினைந்து பிளஸ் பதினாறு பிளஸ் பதினேழு பிளஸ் அப் டு பிளஸ் எழுபத்தி ஐந்து. நம்ம வந்து இந்த ஃபார்முலால எண்ணுக்கு பதிலாக எழுபத்தி ஐந்துன்னு பிரதிட்டோம் அப்படின்னா ஒன்றிலிருந்து எழுபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதல் தான் கிடைக்கும். முதல்ல ஒன்னிலிருந்து பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிச்சுக்கலாம் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி. அதே மாதிரி ஒன்றிலிருந்து எழுபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதலையும் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஸோ ஒன்றிலிருந்து எழுபத்தி ஐந்து வரைக்கும் கண்டுபிடிச்ச கூடுதல்ல இருந்து ஒன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் இருக்கிற கூடுதலை, மொத்த கூடுதல்ல இருந்து இதை வந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பதினாறிலிருந்து எழுபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய கூடுதல் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம இதை எப்படி எடுத்து எழுதிக்கிறோம் அப்படின்னா ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூன்று பிளஸ் அப் டு பிளஸ் எழுபத்தி ஐந்து வரைக்கும் கூடுதல் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். மைனஸ் ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூன்று பிளஸ் அப் டு பிளஸ் பதினைந்து. ஸோ இந்த மொத்த கூடுதல்ல இருந்து பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களின் கூடுதலை கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய பதினாறிலிருந்து எழுபத்தைந்து வரைக்கும் இருக்க எண்களின் கூடுதல் நமக்கு கிடைச்சிரும். ஸோ இதுக்கும் நம்ம ஃபார்முலா பிரதிட்டுக்கலாம் டைரெக்டாக. இங்கேயும் ஒன்றிலிருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ இதே ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். ஸோ இங்கே எண்ணின் மதிப்பானது எழுபத்தி ஐந்து. ஸோ எழுபத்தி ஐந்து பெருக்கல் எழுபத்தி ஐந்து பிளஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் இந்த இடத்துலையும் நமக்கு ஒன்றிலிருந்து ஆரம்பிக்குது, எண்ணின் மதிப்பானது பதினைந்துன்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
ஸோ பதினைந்து பெருக்கல் பதினைந்து ப்ளஸ் ஒன்று வகுத்தல் ரெண்டு. இந்த இடத்துல ஒன்றை கூட்டும்போது எழுபத்தி ஐந்து பெருக்கல் எழுபத்தி ஆறு பை ரெண்டு மைனஸ் இங்கே பதினைந்து பெருக்கல் பதினாறு பை ரெண்டு. ஸோ இதை நம்ம சுருக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, மூன்று ரெண்டா ஆறு, மீதி ஒன்று, பதினாறு, எட்டு ரெண்டா பதினாறு, ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு. ஸோ இது ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். அதுலேருந்து இந்த பெருக்கலை நம்ம கழிக்கணும். ஸோ நமக்கு எழுபத்தி ஐந்தையும் முப்பத்தி எட்டையும் பெருக்கிறோம். எழுபத்தி ஐந்தையும் முப்பத்தி எட்டையும் பெருக்கும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிடைக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மைனஸ் பதினைந்தையும் எட்டையும் பெருக்கிறோம். பதினைந்தையும் எட்டையும் பெருக்கும்போது நூற்றி இருபது கிடைக்குது. ஸோ இதுலேருந்து இதை கழிக்கிறோம். ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ, ஐந்து மைனஸ் ரெண்டு மூன்று, எட்டு மைனஸ் ஒன்று ஏழு, அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு அப்படியே எழுதிக்கிறோம். ஸோ நமக்கு பதினாறு முதல் எழுபத்தி ஐந்து இருக்க வரை இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதல் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் இயல் எண்கள், அதாவது ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண்கள், எண்ணின் மதிப்பானது முதல் கணக்கில் ஐம்பதுன்னு கொடுத்துருக்கிறதுனால டைரெக்டாக ஃபார்முலாவில் பிரதியிட்டு ஆன்சரை கண்டுபிடிச்சிக்கிறோம். ரெண்டாவது கணக்கில் பதினாறிலிருந்து ஆரம்பித்து எழுபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதல் கேட்டிருக்கிறதுனால டைரெக்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஒன்றிலிருந்து எழுபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதல்ல இருந்து ஒன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதலை கழிக்கும் போது நமக்கு பதினாறு முதல் எழுபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய இயல் எண்களின் கூடுதல் கிடைச்சிருது.